Hello friends, welcome to my channel Vidya Views. Last one மந்த்தாக நம்ம சேனலில் weight loss recipes போட்டுட்ருக்கோம். ஒரு ஃபுல் மெனு எப்படி சாப்பிடணுன்ற வீடியோலாம் தேர்ட்டி டேஸ்க்கு போட்டாச்சு. ஸோ அதை ஒட்டி என்னென்ன ஃபுட்டு எப்படி சாப்பிட்டு weight loss பண்ணணுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ. அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கீரை பாலக்கீரை. பாலக்கீரையில் அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது, விட்டமின் சி அண்ட் இயும் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. நான் ஏன் வெயிட் லாஸில் பாலக்கீரை எடுத்துக்கிறேன்னா, இது வந்து high in fibres, less in calories. அதனால் பாலக்கீரை ரோட்டி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். கடாயில் தண்ணி கொஞ்சமாக கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பபிள்ஸ் வந்த உடனே எடுத்து வச்சிருந்த பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராசஸை வந்து நம்ம பிளான்ச் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து ஒரு மேக்ஸிமம் மூணு நிமிஷம், அதுக்கு மேலே பிளான்ச் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு த்ரீ மினிட்ஸ் போல் வச்சிடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுடுங்க. இப்போ வந்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுக்க போகிறேன். இதை தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். இதை தனியாக விட்டுடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. ஆற வச்சிருந்த பாலக்கீரையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல் நல்லா பிளெண்ட் பண்ணி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. திப்ப திப்பையாக இருந்தால் கஷ்டமாக இருக்கும். நான் ஒரு அரை கப் அளவில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பியூரியும் சேர்த்துக்கோங்க. எனக்கு மாவு பிசைய எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படலை, இதில் இருக்கிறதே கரெக்டாக இருந்தது. வழக்கமாக செய்யற மாதிரி சப்பாத்தி மாவை பிசைய ஆரம்பிச்சிடுங்க. ஸோ இந்த மாதிரி சப்பாத்தி டோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாவு ட்ரை ஆகாமல் இருக்க நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுறேன். இதை ஒரு அரை மணி நேரம் போல் ரெஸ்ட் பண்ணி விட்டுடுங்க.
இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்து வழக்கமாக உருட்டுற மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இது டயட்டுக்கும் அவசரத்துக்கும் செய்யற ரோட்டி. அதனால் வந்து பர்ஃபெக்டான ஷேப், ரவுண்ட் ஷேப் வரணும்லாம் நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படியே லைன் கட்டி நிற்பாங்க. அதனால் கடகடன்னு செஞ்சிடணும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிட்டாச்சு. அடுத்து தவாவில் போட்டு எடுத்துருங்க. கீரையை பார்த்தாவே எஸ்கேப் ஆகிற குழந்தைங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான ஐடியா. குழந்தைங்களும் க்ரீன் கலரில் சப்பாத்தி இருக்குன்னுவே சாப்பிட்டுடுவாங்க. பாலக்கில் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இது ஆர்டர்லெஸ் கீரைன்வாங்க. இதில் வந்து எந்த ஒரு ஃப்ளேவரும் வராததுனால ஈஸியாக வந்து குழந்தைங்களால கண்டுபிடிக்க முடியாது கீரை தான் சொல்லிட்டு. அவ்வளோதான், சப்பாத்தி போட்டு எடுத்தாச்சு. இதை பிளேட் பண்ண வேண்டியது தான். பாலக் சப்பாத்தி ரெடி. கூடவே நான் காலிஃப்ளவர் வச்சு ஒரு கிரேவி பண்ணியிருக்கேன். காலிஃப்ளவருமே ஜீரோ கேலரி வெஜிடபிள்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக வந்து கேலரிஸ் ஏறாது. அதனால் வெயிட் லாஸில் இருக்கவங்க டெஃபினட்டாக பாலக், காலிஃப்ளவர் இதெல்லாம் ரெகுலராக எடுத்துக்க ஆரம்பிங்க. இது எப்படி ரெண்டு சாப்பிடணுமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வெயிட் லாஸில் இருக்கவங்க ரெண்டு சாப்பிடக்கூடாது, ஒரே ஒரு ரோட்டி தான் சாப்பிடணும். நல்ல ஒரு பவுல் நிறைய காலிஃப்ளவர் கிரேவி எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரெண்டு தாராளமாக கொடுக்கலாம். இல்லை எனக்கு கிரேவி செய்ய பிடிக்கலன்னா இதுக்கு ஆப்ஷனாக நீங்கள் ஒரு கப் நிறைய கர்டு சாப்பிட்டுக்கலாம் கீரை ரோட்டியோட. என்னோட முப்பது நாள் வெயிட் லாஸ் மெனுவோட லிங்க்குமே வந்து நான் ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதுதான் like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணிடுங்க. Thank you.